Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்ட எண், மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான நமது பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ மேஷம் முதல் meenam வரையிலான அனைத்து ராசி பலன்களும் நமக்கு தனித்தனி லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ வேண்டுங்க. மற்றவர்களுக்கு மனசார கூட எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. அப்படி வாழ்ந்தீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றுவிட முடியும் என்று நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 2ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 18ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி திருநாளுங்க. பெருமாள் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். எனவே மாலை நேரத்தில் இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். மேலும் ஏகாதசி விரதம் இருக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் அதை கடைபிடிக்கலாம். இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசியிலேயே 9 கூடிய சூரிய பகவானும் 10 கூடிய புதன் பகவானும் ஒன்றாக இணைந்து சேர்க்கை பெற்றுள்ளனர். இத்தகைய சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு புதிய பாதை புலப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு நீங்கள் புது ரூட்டை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான தினமாக மாற்றித்தர இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த சில நல்ல தகவல் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேர்றதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக எதிர்பார்த்த சில பண வரவுகளும் இன்றைய தினம் இழுபறியாக இருக்கக்கூடிய பண வரவுகள் உங்களுக்கு கைக்கு கிடைக்கிறதுனால உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே அதன் மூலமாக பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் முதலீட்டில் மட்டும் கொஞ்சம் வியாபாரிகள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணுங்க. இல்லைன்னா சில நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்தையும் நீங்கள் நிச்சயமாக கவனிச்சே ஆகணுங்க. ஆரோக்கியத்தை நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பராமரிப்பு மேற்கொண்டுங்க. உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். குடும்பம் அமைதியாக மகிழ்ச்சியாக நல்ல ஒரு புரிதலுடன் ஏற்படக்கூடிய ஒற்றுமையான தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். ஆனால் உங்களுக்கு சின்ன சின்ன பயம் வந்து உங்களது ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள்ல உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய பயம் காரணமாக தான் ஆரோக்கியம் இன்னும் பாதிக்கும். இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வுடன் உங்களது ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கணும். ஆனால் நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆக தேவையில்லை. உங்களுக்கு மிகப்பெரிய உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது நண்பர்களே. ஆனால் அப்படி தோன்றும் உங்களுக்கு. ஆனால் உண்மையிலேயே அவ்வளவு பெரிய மாற்றங்கள் உங்களது உடல் ஆரோக்கியத்துல தவறான சில விஷயங்கள் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணினாலும் அது உண்மை கிடையாது நண்பர்களே. ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். ஆனால் உணவு கட்டுப்பாடு மட்டும் நீங்கள் தவறாமல் மேற்கொள்ளுங்கள். நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. எந்த விதமான பெரிய பாதிப்புகளும் வராது. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்கு உங்களுடைய என்கரேஜ் வந்து தேவைப்படும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாத காரணங்களால் உங்களது குழந்தைகள் வந்து உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அவர்களை நீங்கள் என்கரேஜ் பண்ணி ஊக்கம் தர வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக அவர்களுடைய எதிர்காலத்தில் நல்ல வெற்றிகளை அவர்களால் பெற முடியும். இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நீங்கள் வாழலாம் அப்படின்னாலும் பரவாயில்லை, நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்களது குழந்தைகளுக்கு புதிய கனவை நீங்கள் ஊட்ட வேண்டியது அவசியம். அந்த கனவை நீங்கள் ஊட்டுவது மட்டும் இல்லாமல் அதை அடைவதற்கான உற்சாகமும் நீங்கள் தான் தரணும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய கசப்பான நினைவுகளை நினைவு கூறுவதும் அதை பற்றி பேசுறதும் இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் நீங்கள் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. அதை மட்டும் கட்டாயமாக இன்றைய தினம் மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை நல்லாவே இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஆஃபீஸில் உங்களது அலுவலக பணிகள் நல்ல முறையில் கழியக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பீங்க. உங்களுடைய மன உறுதி மூலமாக உங்களது அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும் என்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு மன உறுதி ரொம்ப அவசியம். இன்றைய தினம் வாழ்க்கையில் சில சந்தோஷங்களை நீங்கள் அனுபவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்கள் நண்பர்களுடன் நீங்கள் இன்றைய தினம் நேரத்தை செலவிடுவது கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்கள் பழைய நினைவுகள் ரிவைண்ட் பண்ணி சந்தோஷமான நினைவுகளை மட்டும் நீங்கள் அசை போட்டு பாருங்க. அதே மாதிரி இல்லற வாழ்க்கையில உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நீங்கள் டீனேஜில் சென்ற சில சிறப்பான செல்லமான குறும்புகளை பற்றி நீங்கள் பேசி அதன் மூலமாக பழைய இனிமையான நினைவுகளை பகிர்வதன் மூலமாக உங்களுக்கு இல்லற வாழ்க்கையும் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக இனிமையாக அமையும் என்பதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். பொதுவான நமது ராசி பலன்கள் ஒரு சிறந்த நண்பனாக ஒரு வழிகாட்டியதாக உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் என்பதால் அதை தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு இப்பவே நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக அது நடக்கலாம். எனவே அதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் ட்ரெஸ் போடலாம், என்ன நிறத்தை நீங்கள் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா கிரே கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே கிரே கலரை பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் 8, 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் உங்கள் ஆஃபீஸ்லேருந்து புதிய புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தரக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க.
அதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலக பணியில் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்ததுன்னா அதில் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்தால் அதெல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சால்வ் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கற்பனை சார்ந்த உணவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல வந்து அதிகரித்து காணப்படும். உங்களது உணர்வுகள், கற்பனை உணர்வுகள் வந்து இன்னைக்கு ரொம்ப ஹை பொசிஷன்ல இருக்கும் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களது கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகமான அமைப்புன்னு கூட சொல்லலாம். நன்மை எது தீமை எது அப்படின்றத நீங்க இன்னைக்கு நல்ல ஒரு தெளிவோடு தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குது. எனவே மனத்தெளிவு இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியம் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான முயற்சிகள் நீங்க மேற்கொள்ளலாம். அந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு இருந்தால் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக அதை செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை மிஸ் பண்ணிடாதீங்க. பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கும். எனவே கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி பொழுதுபோக்குகளை நீங்கள் செலவுகள் குறைவாக பார்த்துக் கொள்வது நல்லது. இன்றைய தினம் உங்க மனசுல வந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, பக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்கள் மனசுல அடிக்கடி வந்து போகுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் கிடைக்கும். எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் பிடிச்சிருந்த லைக் பட்டனை அழுத்தி விட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க தாராளமாக. அதன் மூலமாக இருவருமே பெனிஃபிட் பண்ண முடியும். மீண்டும் நாளைய தின rasi palangal நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.